ஐயோ அம்மா, வாயை கொடுத்து அடி வாங்குறதே பொழப்பா போச்சே. முதுகு எலும்பு உடச்சிட்டான், வேதியில போவா. வாங்க வாங்க, வணக்கம்.
ஆமா லட்சுமிக்கா, நல்ல பையன் அவன், கட்டி வைப்போம், சந்தோஷமா வாழ்த்தம்மா. ஏன் இப்படி குறுக்க நிக்கிறீங்க?
குறுக்க நான் நிற்காம வேற யார் நிப்பா? அவ வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் தான் முடிவு செய்யணும். அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு யோசிக்க தெரியாது. அதனால தான் நான் முடிவு எடுக்கிறேன். அவளுக்கு எங்க கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ வாயை மூடிட்டு நில்லு. லட்சுமி அக்கா, இதே உங்க பொண்ணா இருந்து அப்படி செஞ்சிருந்தா நீங்க கட்டி வச்சிருப்பீங்க இல்லையாக்கா? உங்க பொண்ணு இல்லைன்னு சொல்லி தானே இவ்வளவும் பாடா படுத்துறீங்கம்மா. அந்த பொண்ணு பாவம் இல்லையா? நான் பெத்தாதான் அவ பொண்ணு கிடையாது. என் அக்கா பொண்ணா இருந்தாலும் அவ எனக்கு பொண்ணு தான். அவளை 10 வருஷமா நான் பார்க்கேன். என்ன சும்மா ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க.
சரிக்கா, கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுக்கா, பட்டு பட்டுன்னு முடிவு எடுக்காதீங்க, யோசிச்சு முடிவு எடுப்போம்.
ஆமாக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா முடிவு எடுப்போம். ஆமா, பொறுமையா முடிவு எடுத்துட்டு இருந்தா அவளுக்கு 20 22 ஆயிடும். இப்போ 19 முடிஞ்சு 20 விழ போகுது. சீக்கிரமா ஒரு பையனை பார்த்து கட்டி கொடுக்கணும். பேசாம நில்லுங்க. ஏன் லட்சுமி இப்படி பட்டு பட்டுன்னு பேசுற, மூஞ்சில அடிச்ச மாதிரி? கொஞ்சம் பேசாம நில்லுமா, பொறுமையா முடிவு எடுப்போம். நான் என்னதான் செய்யக்கா? என் மனசுல என்ன ஆசை இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுதா? இல்ல அந்த செல்விக்கு தான் புரியுதாக்கா? அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்னு நான் பாடா படுறேன்க்கா. அவங்க அப்பனுக்கு கூட இவ்வளோ அக்கறை கிடையாது. அவன் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான், இவ்வளோ விஷயம் நடக்குது, அவன் அண்ணனுக்கு இன்னும் கூட எதுவுமே தெரியாது. பாவம் போல போயிருக்கிறான்க்கா வேலைக்கு. சரி லட்சுமி, கவலைப்படாம நில்லு, எல்லாம் நல்லதே நடக்கும். யாருக்கு எந்த கெடுதலும் நீ செஞ்சது கிடையாது. மனம் போல அமையுமா, சும்மா நில்லு. கட்டி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவங்க சரி கிடையாது. அப்படி நம்ம கட்டி கொடுத்து அங்கே ஏதாச்சும் ஒன்று நடந்தாக்கா பார்க்குறவங்க என்னக்கா சொல்லுவாங்க? அவங்க அம்மா இருந்தால் இப்படியெல்லாம் நடந்துக்குவாளா, இல்லை கொடுத்துருப்பாளா, அப்பயே கண்டிச்சு கேட்டிருப்பான்னு சொல்ல மாட்டாங்களாக்கா? என்னை தப்பாக நினைக்க வைக்கிறதுக்குன்னே இவ இப்படி பண்ணுறா, பத்தாத்துக்கு இந்த பேபியும் இப்படி சொல்கிறா, நான் என்ன செய்ய சொல்லுங்க பார்ப்போம். அப்படி இல்லை லட்சுமி, தாயிலா பொண்ணு பத்தியா, ஏதோ ஆசைப்பட்டிருக்கா, அங்கே போய் நல்லா வாழ்ந்துக்குவான்னு சொல்லி தான் நாங்களும் நினைக்கோம். அவ பெரிய இடம்னு நினச்சி நம்ம அப்படி விட்டுடக்கூடாது. அவளுக்கு பிடிச்ச இடத்துல நம்ம கட்டி கொடுக்கணுமா, அதனால தான் உங்ககிட்ட இவ்வளவும் பேசுறதா இருக்கு. லட்சுமிக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விடுங்கம்மா. உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பையன் கிடைப்பா, நீங்க கட்டிக்கங்க. அது பெரிய இடம் பார்த்தீங்களா, உங்ககிட்ட எல்லாம் சமாளிக்க முடியாது. அதனால தான் நானும் சொல்றேன். ஏதோ பாருங்க, எல்லாரும் சொல்றாங்களேன்னு சொல்லி கேட்காதீங்க. நீங்க சொல்றது ஒரு விதத்துல நல்லதுதான். என்ன பேபி, நான் சொல்றது கரெக்ட் தானே? அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கிட்டோம், எதுக்கு பெரிய இடத்துல போய் கட்டிக்கிட்டே? என்ன சொல்ற?
ஏ சிலுக்கு சுமிதா, நாங்க என்ன பேசுறோம், நீ என்ன பேசுற? அந்த பொண்ணை அந்த பையனுக்கு கட்டி வைக்கலாம் நாங்க பாக்குறோம், வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிற, வாயை மூடிட்டு நில்லு, அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏன் வளர்ந்து கட்டவில்ல, நான் என்ன சொன்னேன்? லட்சுமிக்கா தானே கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, அதனால தானே நான் சொன்னேன். அதுக்கு போய் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர குதிக்காத, அப்படியே நில்லு.
அட பைத்தியமே, எனக்கும் தான் தெரியுது லட்சுமி அக்கா கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? நம்ம தான் ஏதோ முயற்சி பண்ணி அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கட்டி வைக்கணும். அதுக்கான முயற்சி செய்யுமானா ஏதோ கட்டி கொடுக்க கூடாதுன்ற மாதிரியே பேசுற.
நானும் சொன்ன கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி லட்சுமி அக்கா தானே சொன்னாங்க, அதனால தானே நான் அப்படி பேசினேன். இதுல என்னமா இருக்கு, பெருசா வந்துட்டா பேசுறதுக்கு. அது மட்டும் இல்ல பேபி, லட்சுமி அக்கா நீலாமரிக்கு சம்மந்தி ஆயிட்டா லட்சுமி அக்கா நமக்கு ஒரு பைசா கூட மதிக்க மாட்டாங்க. அவங்க இப்படி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பேச்சு கேட்பாங்க. பணம் எல்லாம் வந்துடுச்சு, அப்புறம் அவங்க கையில கூட பிடிக்க முடியாது. பணம் பணம் சேர்ந்தா என்ன ஆகும் தெரியுமில்ல, அந்த வீட்டு சொத்தெல்லாம் இவங்களுக்கு தான் சொந்தமாயிடும், பாத்துக்க.
எது பணம் அணைஞ்சிருந்தா சரி வராதா? என்ன சொல்ற? அப்ப லட்சுமி அக்கா பணக்காரா? அவங்களே எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கே தெரியும். ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் நீட்டுறீங்க? சத்தம் கட்டாம கொஞ்ச நேரம் நில்லாமா?
வனிதா, வாய் இருக்குன்னு சொல்லி ஏமா இப்படி எல்லாம் பேசுற? லட்சுமி பாவம், பேசாம நில்லு. இப்ப என்ன சொல்லிட்டுன்னு சொல்லி ஆளாளுக்கு இப்படி திட்டுறீங்க? ஏன் இந்த காலத்துல நல்ல சொன்னா ஏன் தான் கேக்குறா?
உங்க நல்லதை உங்ககிட்டயே வச்சுக்கிட்டு சத்தம் கட்டாம நில்லுங்க. வாயை திறந்து ஏதாச்சும் சத்தம் வந்தது வாயை ரெண்டா கிழிச்சு நானே தைப்பேன். எப்படி வசதி?
ஏன் வாயை கிழிக்கு வந்துருவ? ஏமாந்தா தெச்சிடுவோம் இல்ல, தெச்சி கிழிச்சி. சும்மா நம்ம எதனா பேசினா மட்டும் உங்களுக்கு பொறுக்காதே. எப்படியோ போங்கம்மா.
அந்த மாதிரி நல்லது பேசி பழகுங்க. பேசாம நில்லுங்க.
ஐயோ பேபி வனிதா, சத்த நேரம் சும்மா இருங்கம்மா. இவளே ரொம்ப பாடா போடுற, இதுல நீங்க வேற ஏமா இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? சும்மா நில்லுங்கம்மா. ஆமா, இவ்வளவு நேரம் கதை கதையா அழுந்துட்டு இருந்தேன், அதை கேட்கறதுக்கு முடியல, என்ன கேட்க வந்துட்டான். மகேஷ் அக்கா, நான் பேசாம தான் நிக்கேன், நீங்க பேசுங்க. சரி மகேஷ் அக்கா, என் பொண்ணு தனியா இருப்பா, சீக்கிரமா போகணும், பையன் வேற வந்துருவான், இவங்க வேற எப்போ வராங்கன்னு தெரியல, அவர்கிட்டயும் வேற சொல்லணும் பையன் பார்க்க சொல்லி. அப்போ லட்சுமி உறுதியாக தான் சொல்றியா? உன் பொண்ணுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறியாம்மா? ஏம்மா மனசு மாத்திக்க மாட்டியோ? ஏக்கா எனக்கு ஒன்றும் இல்லைக்கா, உன் நாத்தனாரை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா சரி கிடையாதுக்கா, உங்களுக்கே நல்லா தெரியும், இருக்கிறது ஒரு பொண்ணு, அவ வாழ்க்கை நாசனம் ஆயிடக்கூடாது, அதனால தான் இவ்வளோ பாடுபடுறேன் நான். இங்கே வேற எங்கன்னா பாப்போம், சும்மா இருங்க.
சரிக்கா, பாக்குறதுன்னா நீங்க எங்க பாப்பீங்க? கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
அதான் பேபி, நீங்களாம் இருக்கிறீங்க இல்லையா, பாருங்கம்மா, ஒரு நல்ல மாப்பிள்ளை பாருங்க, நீங்களே பிடிச்சிருந்தா சொல்லுங்க, போய் பார்ப்போம்.
அப்போ அந்த பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டீங்க அப்படிதானே? சரி பின்ன போட்டோம். அப்ப எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அதாச்சும் சொல்லுங்க பாப்போம்.
என்ன பேபி அப்படி சொல்ற? அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. ஏதோ மூட்டை தூக்குறவனோ, கூலி வேலை செய்யறவனோ, இந்த சித்தால வேலை பார்க்கறவனோ, அப்படியேப்பட்ட மாப்பிள்ளைய தான் அவங்க பார்ப்பாங்க. என்ன போய் அவங்க கிட்ட போய் கேட்கற எப்படியேப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு? என்ன லட்சுமிக்கா, நான் சொல்றது சரிதானே? எது கூலி மாப்பிள்ளையா? கூலி மாப்பிள்ளைன்னா உனக்கு என்ன அவ்வளோ கேவலமா போச்சா? அவங்கெல்லாம் மாப்பிள்ளைங்களா தெரியலையா, இல்லை பசங்களா தெரியலையா? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்ப்பேன், அது கொஞ்சம் படிச்சிருக்கணும், கொஞ்சம் வசதியாகவும் இருக்கணும். அவங்க என்ன கேட்குறவங்க நான் போடுவேன், சரியா? இப்படியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. என்ன வனிதா இப்படியெல்லாம் சொல்ற? உனக்கு என்ன பசங்க கேவலமா போயிடுச்சாமா? ஏன் அப்படியெல்லாம் பேசுற? சத்தம் கட்டாம நில்லு. நீ வாயை திறந்தாவே எதனா ஒரு பிரச்சனை தான், பேசாம நில்லு. ஐயோ மகேஷ் அக்கா, லட்சுமி அக்கா கோபப்படுறீங்களா? ஐயோ சும்மா சொன்னாங்க விளையாட்டுக்கு, அது போய் கோபப்படுறீங்க? லட்சுமி அக்கா இருக்கிற வசதிக்கு அப்படிதான் கட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் நினைச்சேன். அப்படி இல்லை இல்லையோ, எனக்கு தெரியாது பாத்தீங்களா? சரி பின்ன, சரி பின்ன.
ஏய் ஏ சிலுக் சுமிதா, இங்க பாரு.
ஆ சொல்லு பேபி, என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
வனிதாக்கா, ஒரு அளவுக்கு தான் நான் பொறுமையா இருப்பேன். என்ன இங்க என்ன நடந்தாலும் வாயை திறக்க கூடாது. நான் ஒரு ஐடியால இருக்கிறேன், உங்களுக்கு அப்புறமா நான் சொல்றேன். அது வரைக்கும் பேசாம நிக்கணும். அது இதுன்னு சொல்லி மூக்க நுழைச்சிங்க, என் அடி தெரியும்ல, 1.5 டன் வெயிட்டு. எப்படி சொல்லுங்க பாப்போம்.
ஆ 1.5 டன் வெயிட். இப்போ என்ன அப்போ?
அது அப்படி இல்ல, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு எப்படி சொல்லுங்க பாப்போம்.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு.
அதே தான், சத்தம் கட்டாம நில்லுங்க. எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட அப்புறமா நான் ஒரு விஷயத்தை பத்தி சொல்றேன், பேசாம நில்லுங்க.
அப்படியா பேபி? அமேசான்ல ஃப்ளிப்கார்ட்ல ஏதாச்சும் எனக்கு ஆர்டர் பண்ணி தர போறியோ? சரி பின்ன, சரி பின்ன, பேசு பேசு.
ஆமா, அமேசான்ல பிளிப்கார்ட்லயும் ஒரு பெரிய அருவா ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தான். பேசாம நில்லுங்க.
பேசாம நிக்கிறாங்க. ஏப்ப லட்சுமி அவங்க கிடக்குறாங்க, நீ சொல்லுமா எங்க பார்க்கலாம் மாப்பிள்ளை சொல்லு பார்ப்போம். ஏக்கா 4 பேர்கிட்ட சொல்லுங்கக்கா, நானும் சொல்றேன். யாராச்சும் புரோக்கர் இருந்தா சொல்லுங்கக்கா, அவங்க கிட்ட சொல்லுவோம். ஏக்கா எனக்கு ஒரு புரோக்கரை தெரியும், அவங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க தான்.
அனிதாக்கா, உங்க கல்யாணத்தப்போ உங்க வீட்டுக்கார போட்டோ கொடுத்தாங்களா, அந்த புரோக்கர் தானே சொல்றீங்க?
அட ஆமா பேபி, உனக்கு தெரியுமோ? நம்ம எப்படி கேட்கறோமோ பையனும் சரி பொண்ணும் சரி அப்படியே அமைச்சு தருவாரு, நல்லா பாப்பாரு பேபி. அவர்கிட்ட சொல்லுவோம். என்ன சொல்ற?
என்ன லட்சுமிக்கா, அவர்கிட்ட சொல்லிடுவோமா? என்ன சொல்றீங்க? இதுக்கு சம்மந்தமா கொஞ்சம் சிரிங்கம்மா. ஐயோ லட்சுமிக்கா, நீங்க உம்முனே இருங்க, ரொம்ப பயமா இருக்குக்கா, சகிக்கல.
பரவாயில்ல, நீ எப்படி வேணா சொல்லிட்டு போ. லட்சுமி அக்கா மூஞ்சில இப்பதான்ப்பா பளிச்சுன்னு இருக்குது. லட்சுமி அக்கா நீங்க ஆசைப்படுற மாதிரியே நடக்குது. நல்லபடியா நடந்தா சரி. ஆமா வனிதா, எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை அமையணும், அது ரொம்ப பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கேன். என்ன நடக்கும் போதோ தெரியல, பாப்போம்.
லட்சுமி அக்கா, உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதாதுமா, அந்த பொண்ணுக்கும் பிடிக்கணும். பொறுமையா எடுத்து சொல்லுங்க, சண்டை போடாம, சரியா?
ஆமா லட்சுமி, எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி செய்யக்கூடாது. இது கல்யாண விஷயம், பொட்டப்புள்ளியோட விஷயம் பாத்தியா? அதனால பொறுமையா பார்த்து செய்வோம், அவசரப்படாம, சரியா? புரோக்கர் கிட்ட சொல்லுவோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும், சரியா? ஹலோ, யாரு? வனிதாக்கா, நான் மகேந்திரா பேசுறேன். எங்க வீட்டில் இருக்கிற எரமை அங்கே இருக்குதாக்கா? கொஞ்சம் சொல்லுங்க பார்த்து. எரமை பொருத்தமான பேர் தான் இவளுக்கு. இருக்காப்பா, சொல்றேன். ஏய் குண்டு, என்ன உங்க வீட்டில் சொல்லிட்டு வரலையா? உங்க வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்றாரு, வந்து பேசுறியா? பேசுவா. ஆ இவங்களா? அச்சிச்சோ எக்கா நீங்களே பேசுங்கக்கா, நான் பேசினேன் அவ்வளோதான், நான் செத்தேன். இப்போ வந்துடுறேன்னு சொல்லுக்கா, வீட்டுக்கு இப்போ வந்துடுறேன்னு சொல்லுங்க, உங்க கூட தான் நிக்கிறேன்னு சொல்லுங்க. ஹலோ மகேந்திரா, எங்க கூட தான் நிக்கா, நானும் லட்சுமி அக்காவும் இருக்கோம், இப்போ வந்துருவாப்பா, போனை வை, அமுச்சு விட்றேன். சரி பின்ன அவளை சீக்கிரமா வர சொல்லுங்க. எங்க அம்மா கிட்ட ஒவ்வொரு நாளும் அவளை காப்பாத்திட்டு இருக்கிறேன். இந்த வாட்டி நான் காப்பாத்த மாட்டேன், அவளுக்கு சொல்லிடுங்க கொஞ்சம். ஆ சரிப்பா சரிப்பா, என்கிட்ட சொல்லிட்டு இல்லையா, நான் அமுச்சு விட்றேன், வை வை. ஏ குண்டூஸ், உன் மாமியார் வீட்டில் திட்டிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரமா போவியா? அது என்ன உங்க வீட்டுக்காரர் எப்ப பாரு காப்பாத்துறாங்களா உன்னை? அது என்ன கதை கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
எது காப்பாத்துறாங்களா? புரியலையே. என்னம்மா அனிதாக்கா, கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
அட அது ஒண்ணுமில்ல பேபி, உங்ககிட்ட எல்லாம் கதை அடிச்சிட்டு நான் வீட்டுக்கு லேட்டா போறேன் இல்லையா, கரெக்டா என் வீட்டு மாமியார் வாசப்படியிலே நிற்கும், அவங்க கிட்ட தான் என் வீட்டுக்காரர் காப்பாத்துறாரு. அதை தான் அந்த லூசி இப்படி சொல்லி கிடக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏமா அனிதா அப்படியெல்லாம் சொல்ற? நீ சீக்கிரமா போல இல்லையா? வெட்டியா எதுக்கு பேசிக்கிட்டு, எதுக்கம்மா உன் மாமியார்கிட்ட ஒரு பேச்சு வாங்கிக்கிற? வீட்டுல என்ன வேலை ஏது வேலைன்னு பார்த்து விட்டுட்டாச்சு வரணும். என்ன சொல்றேன்? இனிமே அப்படி செய்யாதம்மா, பெரியவங்களா அப்படி பேசக்கூடாது, சரியா? எக்கா உங்களுக்கு தெரியாது, அந்த காண்டாமிருகத்தை நான் இப்படி தான் பேசணும். இப்படி பேசல என்னை வீட்டில் கூட வைக்காது, என்னை எப்போ திரட்டி விட்டுட்டு இருக்கும். அதனால தான் இப்படி பேசுறேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க தப்பா நினைக்காதீங்க, எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க வேற மாதிரி ஆளு, நான் பாத்துக்கிற விடுக்கா.
மகேஷ் அக்கா, உங்களுக்கு தெரியாது, இந்த விஷயத்துல தலையிடாதீங்க அக்கா. யார் யாரையும் எப்படி டீல் பண்ணணும்னு தான் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இந்த விஷயத்தை இப்படியே விடுங்க, நம்ம விஷயத்துக்கு வாங்க.
என்ன பேபி டீலிங்கு? பெரியவங்களை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா. நீ கூட அப்படிதான் உன் அப்பத்தால மரியாதை இல்லாம பேசுற, எங்கன்னா நின்று அப்படியெல்லாம் பேசக்கூடாது, மரியாதை கொடுக்கணும். ஆமா பேபி, மரியாதை கொடுத்து பேசு பெரியவங்களுக்கு. என்ன பழக்கம் இது? நானும் அப்படி இல்லாம என் மாமியார் ஆகட்டும் என் புருஷன் ஆகட்டும் மரியாதையோடு தான் பேசுவேன். நீ அப்படியே பேசு, பழகு.
சரிங்க மேடம், சரிங்க. இந்த மரியாதை போதுமா? மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சா எங்க கூட்டத்திலே நீ தான் பெரிய ஆளு, உங்களுக்கு இந்த மரியாதை போதுமா? ஏன்னா கூட்டத்திலே ரொம்ப வயசான ஆளு நீங்க மட்டும்தான். இந்த மரியாதை போதும்னு சொல்லுங்க, வேணும்னா படுத்துக்கிட்டு கூட மரியாதை காட்டுறோம். என்ன சொல்றீங்க? சரியா?
பேபி, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நம்ம கூட்டத்துல பெரிய ஆளுன்னு மகேஷ் அக்கா தான். இன்னும் என்ன போய் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்க? என்ன பார்த்தா வயசான மாதிரி தெரியுதோ? இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் பாத்துக்க.
என்ன வயசான ஆளா? எப்படி பார்த்தாலும் உங்களை விட கம்மியா தான் இருக்கும். எப்ப பாரு ரோஸ் கலர் புடவையே கட்டிட்டா வயசு கம்மியாயிடுமோ? ஒத்த ரோசா சிலுக்கு சுமிதா, சும்மா நில்லம்மா.
பேபி, எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன், நாலு பேர் இருக்கும்போது இப்படி அசிங்கப்படுத்தாத, அப்படி பேசாதன்னு சொல்லி. ஏன் பேபி இப்படி பண்ற? எதுவா இருந்தாலும் உனக்கு எனக்குள்ள இருக்கட்டும். இவங்கெல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
சரி பின்ன அப்படி நான் பேசக்கூடாதுன்னா நீங்களும் அமைதியாக சத்தம் கட்டம் நிற்கணும், சரியா? குறுக்க குறுக்க நானும் பேசுறேன்னு சொல்லி பேசக்கூடாது. இதோடு நிப்பாட்டணும்.
ஐயோ. ஓய், என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? வாயெல்லாம் உடச்சிடுவேன். இழிச்சிட்டு இருக்கான் இப்பதான். இழிச்சேன் வாய் கிழிச்சிடுவேன், ஜாக்கிரதை. ஷாரிகா ஆனவனே சொல்லிடுவா சாரி பூரின்னு. சத்த கட்ட நில்லு. சரி பின்ன ஏக்கா, என் பையன் வேற வந்துடுவான். இன்னும் கிளம்புறேங்க்கா, நாளைக்கு பேசுவோம். சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதனா புரோக்கர் இருந்தால் சொல்லுங்கம்மா, மாப்பிள்ளை பார்க்குவோம். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து வர எபிசோடெல்லாம் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க முதல்ல. என்ன, அடுத்து சந்திப்போமா? ஏக்கா, இவங்க நான் சொன்னால் மட்டும் கேட்க மாட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என்ன சொல்லுங்க பார்ப்போம். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.